கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு அதிகாரம் ஒன்றுமில்லை. தேவனாலே அன்றி ஒரு அதிகாரமும் இல்லை. ரோமர் பதிமூன்று ஒன்று. பணக்காரர் ஒருவருடைய வீட்டிற்கு டிப்டாப்பாக உடையணிந்த ஒருவர் நுழைந்தாராம். முன்பின் தெரியாத அவரை அங்கிருந்த காவல்காரன் நீங்கள் யார் என்று விசாரித்தான். அவனை அலட்சியமாய் பார்த்துவிட்டு உள்ளே நுழைய முற்பட்டார் டிப்டாப் ஆசாமி. காவல்காரன் மீண்டும் தடுக்கவே அந்த புதியவரோடு வந்த உதவியாளர் காவல்காரனோடு பிரச்சனை செய்தாராம். தற்செயலாக அங்கு வந்த பணக்காரரின் மகன் என்னவென்று விசாரித்தான். அவரிடம் தான் அரசாங்க அதிகாரி என்று தெரிவித்த அந்த நபர் வீட்டின் கட்டட அமைப்பை சோதனையிட வந்துள்ளதாய் தெரிவித்தார். அந்த பணக்காரரின் மகன் யோசனையோடு நிற்க தனது அடையாள அட்டையை காட்டிவிட்டு தன் உதவியாளரோடு அதிகார தோரணையில் வீட்டிற்குள்ளே சென்றாராம் அந்த அதிகாரி. உள்ளே புகுந்தவர் திடீரென்று ஐயோ ஐயோ என்று அலறிக்கொண்டு வெளியே ஓடி வந்துவிட்டாராம். அந்த நாயை கூப்பிடு என்று காவல்காரனிடம் கத்தினார். அதிகாரியின் உதவியாளர் நெருப்பு கக்கும் கண்ணோடு சீறி கொண்டிருந்த அந்த கருப்பு நாயை பார்த்து எரிச்சலோடு இருந்த அந்த வீட்டின் காவல்காரனிடம் அதை பிடி என்று கட்டளையிட்டாராம். அந்த காவல்காரன் அதிகாரியின் உதவியாளரிடம் இவ்வாறு கூறினாராம். ஐயோ ஐயோ, எங்களிடம் ஒரு அட்டையை காட்டிவிட்டு போனீங்களே, அதை இந்த நாயிடம் காட்டுங்கள், அப்போதான் இந்த நாய்க்கு உங்கள் அதிகாரம் தெரியும் என்று கேலியாக சொன்னாராம். சீரும் நாய்க்கு முன்னாலே அந்த அரசாங்க அதிகாரி செயலிழந்து போய் நின்று விட்டாராம். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, உலகத்தின் அதிகாரங்களை உவகையோடு பெற விரும்புகிறான் மனிதன். ஆனால் அந்த அதிகாரங்கள் மாறக்கூடியவை. சில நேரங்களில் அது செல்லாமல் கூட போய்விடும். ஆனால் நமது இயேசு கிறிஸ்துவோ சகல அதிகாரமும் படைத்தவர். தேவனாலே அன்றி ஒரு அதிகாரமும் இல்லை. வானத்திலும் பூமியிலும் அவர் அதிகாரம் வியாபித்திருக்கிறது. அவரது போதனையில் அதிகாரம் இருக்கிறது. பாவங்களை மன்னிக்கும் அதிகாரம் அவரிடம் இருக்குது. அசுத்தாவிகளை அதிகாரமாய் விரட்டும் பலன் அவரிடம் இருக்கிறது. நோய்களை நீக்க தனது சீஷர்களுக்கு அதிகாரம் கொடுக்கிற தன்மை இயேசுவிடம் காணப்படுது. நியாய தீர்ப்பு செய்யும் அதிகாரமும் அவரிடம் இருக்கிறது.
இயேசுவை உள்ளத்தில் இரட்சகராக ஏற்றுக்கொள்வதற்கு அவருடைய பிள்ளை என்ற அதிகாரத்தை ஆண்டவர் கொடுக்கிறார். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, தானியேலுக்கு முன்பாக சிங்கங்கள் தங்கள் அதிகாரத்தை இழந்து நின்றதை பார்க்கிறோம். அதால் தானியேலை ஒன்றும் செய்ய முடியாமல் காணத்தை பார்க்கிறோம். ஆம், எனக்கு அன்பானவர்களே, நாமும் ஆண்டவருடைய கரத்திற்குள் அடங்கியிருப்போம். தாவீதை போல அரக்கன் கோலியாத்திற்கு முன்பாகவும் அந்த ஆண்டவரோ சேனைகளின் கர்த்தரின் நாமத்தில் நிற்கும்போது அந்த அரக்கனின் அதிகாரம் வீழ்ந்தது. அதே போல அநேக சம்பவங்களை நாம் பார்க்கிறோம். ஆகவே தேவனாலே அன்றி ஒரு அதிகாரமும் இந்த உலகத்தில் கிடையாது. ஆகவே நாம் தைரியத்தோடு பயப்படாமல் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற பணியை உண்மை உத்தமமாய் செயல்படுத்துவோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உம்மால் அன்றி ஒரு அதிகாரமும் இல்லை என்று பார்க்கிறோம். ஆண்டவரே, தானியேல் தன் நண்பர்களோடு அக்கினி சூளையில் நிற்கும்போது அந்த அக்கினி தனது அதிகாரத்தை இழந்ததை நாங்கள் பார்க்கிறோம். அதே போல் எங்களை சுற்றி பலவிதமான பிரச்சனைகள் ஏற்படும் போதும் அப்பா ஆண்டவரே, அவைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்ட தேவனாய் நீர் எங்களோடு இருக்கிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.